என் அன்பு பிள்ளையே, இந்த video வை தவிர்க்காமல் பாருங்கள். இருளில் இருக்கிற என் பிள்ளைகளை ஜெபம்தான் மீட்டு எடுக்கும். ஒளியின் பிள்ளைகளாக மாறுவீர்கள். ஜெபம்தான் என் பிள்ளைகள் வாழ்வில் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்க வேண்டும். ஜெபமில்லாத வீடு கூரை இல்லாத வீட்டிற்கு சமம். என் பிள்ளைகள் ஜெயிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஜெபமே உங்கள் கேடயமாக இருக்கிறது. விழித்திருந்து நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் உங்கள் இருள் வாழ்க்கை நீக்கி ஒளியின் பிள்ளைகளாக வாழ வைக்கிறது. நீங்கள் இடைவிடாமல் ஜெபிக்கும் போது சத்துரு உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையோ உங்கள் தொழிலையோ தொட முடியாதபடி சத்துருவுக்கு எதிராக நீங்கள் அரண்களை கட்டுவீர்கள். நீங்கள் சோர்ந்து போகாதபடி விழித்திருந்து ஜெபம் ஏறெடுங்கள். நீங்கள் ஜெபிக்கும் போது, நீங்கள் ஜெபத்தில் உறுதியாக தரித்திருக்கும் போது, நீங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கும் போது சத்துரு அவன் சாகசம் பலிக்காமல் சோர்ந்து போகிறான். அருமையான பிள்ளைகளே, விசுவாசமான ஜெபத்தினால்தான் அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்து போட்டார்கள். இந்த விசுவாச ஜெபமே எரிகோ மதில்களை விழுவதற்கு காரணமாயிருந்தது. விசுவாசமான நம்பிக்கையான ஜெபம் இரும்பு தாழ்பாள்களை முறிக்கும். விழித்திருந்து ஜெபம் பண்ணும் போது சாத்தானின் சூழ்ச்சி முறியடிக்கப்படும். என் பிள்ளைகளே, இருளில் சத்துருக்கள் சுறுசுறுப்பாக வேலை செய்கிற நேரம் நடு இரவு. இந்த நேரத்தில் என் பிள்ளைகள் ஜெபம் ஏறெடுத்து சாத்தானை முறியடித்து வெற்றி காண வேண்டும். நீங்கள் நடு இரவு எழுந்து ஜெபிக்கிற ஜெபம் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தொழிலையும் நடு இரவு பயங்கரத்திலிருந்து விடுவித்து பாதுகாக்கும். இரவில் நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்கிற ஜெபம் இரவில் வரும் கொள்ளை நோயிலிருந்து விலகி பாதுகாக்கும். ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருந்து தேவ வல்லமையை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளுங்கள். சத்ரு உங்கள் திசையில் எதிர்நோக்குடன் வராத வண்ணம் உங்கள் வல்லமையை தரித்துக் கொள்ளுங்கள். இரவில் தான் பொல்லாத சத்துரு உங்கள் பிள்ளைகளிடம் நல்ல விதையை பொறுக்கி போட வருகிறான். உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் விதைக்கப்பட்ட நல்ல விதைகளை பொறுக்கி தீய விதைகளை போடுகிறான். தீமையில் களி கூறுகிற மக்கள் இரவில் தான் களி கூறுகிறார்கள். இரவிலே சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். இரவிலே உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் தொழிலை சங்காரம் செய்வதற்காக மந்திரவாத பில்லி சூனியங்களை செய்கிறார்கள். மாந்திரீகம் செய்பவர்கள் ஒரு மனிதனை அழிக்க இரவிலேயே விழித்திருந்து செய்வினை செய்கிறார்கள். அவை பலிக்குதோ இல்லையோ, ஒரு குடும்பத்தை அழிக்க ஒரு மனிதன் அவர்கள் இரவில் விழித்திருந்து செயல்படுகிறார்கள். என் பிள்ளைகள் உயிருள்ள தேவனின் பிள்ளைகள். இவற்றிற்கெல்லாம் பயப்படவே வேண்டாம். உங்கள் அப்பா உங்கள் அருகிலேதான் இருக்கிறேன். இந்த சகுனி வேலை நடைபெறும் சமயத்தில் நான் என் பிள்ளைகளை விட்டு போகவே மாட்டேன். என் பிள்ளைகள் விழித்திருந்து என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் செய்ய வேண்டும். பயங்கரமான பூஜை எல்லாம் இரவிலே நடக்கிறது. நாம் நம்பிக்கையோடு தொழிலை தொடங்கினோம். என் பிள்ளைகள் ஆரோக்கியமான பிள்ளைகளாக தான் இருந்தார்கள். என் கணவன் சுறுசுறுப்பாக திடகாத்திரமாக தான் இருந்தார். என் தொழில் லாபகரமாக தான் நடந்து கொண்டிருந்தது. என்ன நடந்தது என்று தெரியவில்லை. எத்தனையோ கேடு வந்தது என்று புலம்புகிறீர்களா?
உங்கள் எதிரி இரவில் கெட்ட விதைகளை விதைக்கிறவனாக இருக்கிறான். இரவில் தான் சத்துரு கர்ச்சிக்கும் சிங்கம் போல் எழுந்து வருகிறான். பயப்படாதீர்கள் என் பிள்ளைகளே, இரவு விழித்திருந்து ஜெபியுங்கள். நீங்கள் உங்களுக்கு விரோதமாக வரும் சதித்திட்டத்தை எல்லாம் உங்கள் வல்லமையான ஜெபம் மூலம் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். நாளை நடக்கக்கூடிய காரியங்களுக்கு இன்று இரவே ஆயத்தம் படுத்தப்படுகிறீர்கள். நடு இரவு ஜெப வேளை ஜெபத்தினால் உங்கள் எதிரிகளின் சூழ்ச்சிக்கும் எதிரிகளின் சங்காரத்திற்கும் ஒரு முடிவு கட்டுகிறீர்கள். புதிய பலனை பெற்றுக்கொள்வீர்கள். நாளை நடக்கிற ஆபத்துக்களை தேவ சமூகத்தில் நடு இரவில் வைக்கிறீர்கள். நீங்கள் ஜெபத்தில் உறுதியாக தரித்திருந்து சத்துருவை ஜெயம் கொள்வீர்கள். யாத்திராகமம் பன்னிரண்டு அதிகாரம் முப்பது ஆம் வசனத்தில் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் பார்வோனின் ஊழியக்காரனாகவும் என்ன நடந்தது என்றால், பார்வோன் எதிராக ராத்திரியில் எழுந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்தில் உலாவித்து இரவில் என்னுடைய தூதர் புறப்பட்டு எகிப்தியர்களை சங்காரம் செய்தார்கள். என் பிள்ளைகளுக்காக நான் அடிமை தளத்திலிருந்து பிள்ளைகளை புறப்பட பண்ணினேன். அதே போல் ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும். என் பிள்ளைகள் அதற்காக நடு இரவு ஜெபம் செய்ய வேண்டும். ஜெபித்து ஜெயம் எடுக்க வேண்டும். விசுவாச ஜெபம் இரும்பு தாழ்பாள்களை முறிக்கும். பேதுரு தேவதூதனோடு எழுந்து வரும்போது கதவுகள் திறக்கப்பட்டன. கதவண்டைய தேவதூதன் வரும்போது கதவு தூளாக திறந்தது. தேவ பிள்ளைகள் கூடி ஜெபம் செய்தார்கள். ஊக்கமாய் ஜெபித்தார்கள். அதனால் அவர்களுக்கு ஜெயம் வந்தது. தேவ பிள்ளைகள் ஜெபித்த ஜெபத்தால் பரலோக தூதன் கீழே இறக்கப்பட்டான். உங்களுக்காக உங்கள் அப்பா நான் யுத்தம் செய்வேன். சிறைச்சாலையில் யோசேப்பு இருந்தார். பார்வோனை கலங்கடிக்க நான் சொப்பனத்தில் வந்தேன். ராஜாவுக்கு மிகப்பெரிய ஸ்தானத்தில் யோசேப்பு இருந்தார். நான் யோசேப்புக்காக எழுந்தருளி வந்தேன். நான் என் பிள்ளைகளுக்காக விதியை மாற்றுவேன், சூழ்நிலைகளை மாற்றுவேன். என்னிடம் ஜெபித்து ஜெயம் கொள்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தானியேலுக்கு விரோதமாயிருந்த சதிகளை நான் தகர்த்து போகும்படியாக செய்தேன். அதேபோல் என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழுந்து வரும் சத்துருக்களை உங்கள் அப்பா நான் முறியடிப்பேன். என் பிள்ளைகள் என் சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்ய வேண்டும். ஜெபித்து வெற்றி பெறும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நானே என் பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவேன். சிறை இருப்பிலிருந்து விடுவித்தது போல் என் பிள்ளைகளையும் நான் மீட்டு எடுப்பேன். என் பிள்ளைகள் ஜெபித்து ஜெயம் எடுக்க வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளிடம் என் பிள்ளைகள் அகப்பட்டு கொண்டு இருக்கலாம். நான் என் பிள்ளைகளுக்காக இறங்குவேன். என் பிள்ளைகள் வாழ்வில் நான் ராஜமேன்மையை கொடுக்க சித்தமாயிருக்கிறேன். என் பிள்ளைகளே, சிறுமந்தையே பயப்படாதே, உங்கள் அப்பா பிரியமாயிருக்கிறேன். என் பிள்ளைகள் ஜெபித்து ஜெயம் எடுக்க வேண்டும். உங்களுக்கு விரோதமாய் எழும் தந்திரங்கள், தீமைகள், கண்ணிகள் இவைகள் அத்தனையும் நொறுங்கி போகும்படி நான் செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்வில் ஒரு மேன்மை உண்டாகும். பொல்லாத பிசாசு இன்றோடு சங்கரிக்கப்படுவான். கெத்செமனி தோட்டத்தில் ரத்தம் சிந்தினேன். உங்கள் அப்பா ஜெபம் செய்தது போல் என் பிள்ளைகளும் உங்கள் அப்பாவின் சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்ய வேண்டும்.
ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் குடும்பத்துக்காகவும் விரோதமாக எழும்பும் எரிகோ கோட்டைகள் எல்லாம் எரிக்கப்படட்டும். உங்களுக்கென்று உள்ள சத்துருக்கள் முன்பாக நான் என் பிள்ளைகளை உயர்த்துவேன். என் பிள்ளைகள் வெற்றி வீரனின் பிள்ளைகள், சாவை வெற்றி கொண்டவரின் பிள்ளைகள். என் பிள்ளைகளுக்கு சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை நான் ஆயத்தப்படுத்துவேன். என் இயேசுவே, என் பிள்ளைகளின் தலையை, என் குடும்பத்தை, என் தொழிலையும் அபிஷேகம் பண்ணும் என்று என் பிள்ளைகள் சத்தமாக சொல்ல வேண்டும். விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள். உங்கள் தேவனை துதியுங்கள். சீயோன் குமாரத்தியே எழுந்து போராடி கழுத்தில் இருக்கும் கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள். முழங்கால் படியிட்டு ஜெபம் செய்யும் போது உயிருள்ள தேவ தூதர்கள் அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்வார்கள். ஜெபத்தின் மூலமாக தூதர்கள் பாளையம் இறங்கி உங்கள் கால்களின் மேல் இடராதபடி உங்களை ஏந்தி கொண்டு போவார்கள். என் பிள்ளைகள் ஜெபித்து ஜெயம் எடுங்கள். நீங்கள் என் சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெயம் பரலோக வாசலை தட்டும். உங்களுக்கென்று தூதர்கள் இருக்கிறார்கள். பயப்படாதீர்கள். சோர்ந்து போகாமல் ஜெபம் செய்யுங்கள். உங்களை சத்துரு பிடியிலிருந்து மீட்டெடுக்க உங்களுக்கென்று தூதர் அனுப்பப்படுவான். அவர்கள் உங்களை மீட்டெடுக்க உங்களை வழி நடத்துவார்கள். இரவில் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அஸ்திவாரங்களை அதிர செய்யும். இரும்பு கதவுகள் தாழ்பால்கள் திறப்பது போல் திறக்கப்படும். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற இரும்பு தாழ்பால்கள் தகர்க்கப்பட்டு என் பிள்ளைகள் மீட்டெடுக்கப்படுவார்கள். என் பிள்ளைகள் வெற்றி சிறந்த பிள்ளைகளாக, வெற்றியின் பிள்ளைகளாக இருப்பார்கள். என் பிள்ளைகளே, எந்த ஆபத்து உங்களை நெருங்காத வண்ணம் ஒரு ஒளிவட்டம் என் பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நானே என் பிள்ளைகளுக்கு அரணும் கோட்டையுமாயிருப்பேன். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாய் ஒளிவட்டம் சூழ்ந்து கொள்ளும். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் சந்தோஷமும் மகிழ்ச்சிதான். என் பிள்ளைகளை எந்த சத்துருவும் சீண்ட முடியாது. இனி என் பிள்ளைகள் ஒளியின் பிள்ளைகள். இருளானவனுக்கு என் பிள்ளைகளிடம் என்ன வேலை? என் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பம் சமாதானமாய், அவர்கள் தொழிலில் முன்னேற்றமாய், அவர்கள் பல மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்று உயரவே உயர பறந்து பெருகவே பெருக பண்ணுவேன். அவர்கள் வாழ்வு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கும்.